தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் சமூக ஊடகங்களில் மிக பரவலாக பேசுகின்ற ஒரு டாபிக் தான். அதாவது என்னென்னா, நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க நாம் தமிழர் கட்சி. அதில் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் பேசியிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் தடித்த வார்த்தைகளை பிரயோகித்திருந்தார். முக்கியமாக சில காவல்துறை அதிகாரிகளை, அஃப்கோர்ஸ் அவங்க பெயரை சொல்லவில்லை என்றாலும் காவல்துறை அதிகாரிகளை குறிப்பிட்டு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். உள்ளபடியே இந்த கருத்துக்கள் சரியா தவறா அப்படின்றத ஒரு புறம் வைப்போம், கண்டிப்பாக அதையும் அட்ரஸ் பண்ணுவோம், அதை ஒரு புறம் வைப்போம். ஆனால் இதற்கு எதிர்வினை ஆற்ற கிளம்பி இருப்பவர்கள் யார் அப்படின்றத பார்க்கணும். ரெண்டு தரப்பு இதுக்கு எதிர்வினை ஆற்ற கிளம்பி இருக்கிறார்கள். அதில் ஒரு தரப்புக்கு வருவோம், அது திமுக. திமுக வந்து இது சம்மந்தமாக பேசுவதற்கு ஏதாவது அருகதை இருக்கா அப்படின்றதான் கேள்வி. ஏன்னா நாகரீகம் குறித்து பாடம் எடுப்பதற்கு முன்னர் அரசியலில் நாகரீகத்தை துளைத்த இயக்கம் எது அப்படின்னா, அரசியலில் நாகரீகத்தை படுகுழியில் தள்ளிய இயக்கம் எது அப்படின்னா தயங்காமல் எல்லோரும் சொல்லக்கூடிய வார்த்தை திமுக என்பதுதான். 1960களில் துவங்கி திமுக மேடைகளில் பயன்படுத்தி வந்த நாகரீகம் என்ன அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதை திரும்பி நான் வந்து இங்கே வந்து ஒப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பல தலைவர்களை எப்படியெல்லாம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், மேடைதோறும் எப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், இது போன்ற நபர்களை எல்லாம் வைத்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் போல இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் வைத்து என்ன மாதிரியான வசவுகள் எல்லாம் பேசப்பட்டது, என்ன மாதிரியான கெட்ட வார்த்தைகள் பேசப்பட்டது அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னால் திமுகவினருக்கு எந்த அருகதையும் இல்லை அப்படின்றத, அதாவது அநாகரீகம், ஆபாசம் குறித்தெல்லாம் வகுப்பெடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த அதாவது துளி கூட அருகதை கிடையாது அப்படின்றத சொல்லிட்டு அடுத்ததுக்கு போவோம். என்னென்னா, காவல்துறை அதிகாரிகளை இப்படி பேசலாமா சீமான் அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க. இதை யாரெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு இருக்குது. அதில் முக்கியமாக திமுகவினர் கேட்கலாமான்னா கண்டிப்பாக கூடாது. இதற்கும் நான் பல சான்றுகளை முன்வைக்கிறேன். இங்கே ஒன்றும் இல்லை, சமீபத்திய சான்றை எடுத்துப்போம். நம்ம ரொம்ப வரலாறுக்கெல்லாம் போக வேண்டாம், ரொம்பலாம் போனால் இன்னும் நாத்தம் அடிக்கும் இந்த திமுகவுடைய வரலாறு. ஆனால் சமீபத்திய வரலாறுன்னு எடுத்துப்போம். கருணாநிதியோட கைது, அந்த ஐயோ கொள்கிறாங்களே கைது நடந்தது இல்லையா? இந்த கைதின் பொழுது இதில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளுடைய புகைப்படம், அவர்களுடைய வீட்டு முகவரி, அவர்களுடைய ஃபோன் நம்பர், வீட்டு அப்போல்லாம் லேண்ட்லைன் நம்பர்ஸ் இருக்கும், இந்த ஃபோன் நம்பர், இதை எல்லாத்தையும் சன் டிவியில் அவங்களுடைய குடும்பத்துடைய சன் டிவியில் ஒளிபரப்பினார்கள். எதற்காக அதை ஒளிபரப்ப வேண்டும், எதற்காக அதை பகிர வேண்டும் பொதுவில் அப்படின்ற கேள்வி நம்ம எல்லார்ட்டையும் வரணும், வந்திருக்கணும் நியாயமாக. ஏன்னா ஒரு அதிகாரி என்பவர் அது ஒரு அரசியல் ரீதியான ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையான ஒரு கைதாகவே இருக்கட்டும், நான் வந்து அதை அப்படி பார்க்கல. இருந்தாலும் ஏன்னா அது மேம்பால ஊழல் வழக்குக்கு இவர் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை அப்படின்றதுனால தான் வந்து இவர் கைது செய்யப்பட்டார், வேறு வழி இல்லாமல் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதை நான் சொல்லலை, கி. வீரமணி அவர்கள் இன்றைக்கு திமுகவுடன் நின்று கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்தின் கி வீரமணி, தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் அவர் சொல்லியிருக்கிறார், விசாரணை கூப்பிட்டா போக வேண்டியது தானே, எதுக்கு அடம் பிடிக்கிறார் கருணாநிதி அப்படின்னு கேட்டிருக்கார். சரி, நம்முடைய கேள்வி என்னென்னா, அதிகாரிகள் அவர்களுடைய கடமையை செய்கிறார்கள். அதிகாரிகளை அவர்களுடைய கடமையை செய்ய விடாமல் தடுத்தது யார்? அன்றைய தினம் மத்திய அமைச்சராக இருந்த TR Balu, ஒரு எம்பி, ஒரு மத்திய அமைச்சர் அப்படின்ற அந்த ஒரு பதவியை கூட மறந்து ஒரு ரோடு சைடு ரவுடி போல் இறங்கி சண்டை போட்டாரா இல்லையா? இதை நம்ம எல்லாரும் பார்த்தோமா இல்லையா? அப்போது காவல்துறையை என்ன மாதிரிலாம் நீங்கள் அணுகியிருக்கீங்க அப்படின்றத நம்ம வந்து இங்கே கணக்கில் எடுத்துகிட்டு வரணும்ல. ஏன்னா சீமான் காவல்துறை அதிகாரிகளை பேசியது தவறு என்று நீங்கள் சொல்லப் போகிறீர்கள் என்றால் அதற்கான அருகதை உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்ற கேள்வி வரும்ல. அந்த கேள்வியை நீங்கள் கேட்கலாமா? அதே கைதுக்கு பின்னால் அந்த கைதை கண்டித்து ஒரு பேரணி நடைபெற்றது. மரீனாவில் நடந்த அந்த பேரணிக்கு முன்னால் கருணாநிதி கடிதம் எழுதுகிறார். உடன்பிறப்பே உளுத்தம்பருப்பே என்று கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம் எழுதுகிறார்? ஆயுதம் ஏந்தி வா அப்படின்னு போட்டு ஒரு பிராக்கெட்டில் அறிவாயுதம், அதாவது உருட்டுக்கட்டையை தூக்கி கொண்டு வா என்று சொல்வதற்குத்தான் இந்த கோட்வேர்டு. கோடுவேர்டு அக்செப்டட் என்று உடன்பிறப்புகளான உளுத்தம்பருப்புகளும் உருட்டுக்கட்டைகள் சகிதமாக வந்து சேர்ந்தார்கள். வந்தவர்கள் சும்மா இருந்தார்களா? பாதுகாப்பிற்காக, அதாவது அவங்க வந்து தாம்பரத்திலிருந்து நினைக்கிறேன், அங்கிருந்து மரீனா வரைக்கும் ஒரு நீண்ட பேரணி போல நடைபெற்றது. அந்த பேரணிக்கு வந்தவர்கள் எல்லோரும் அப்பொழுது பாதுகாப்புக்காக இருந்த காவல்துறை அதிகாரிகளை பார்த்து மிக ஆபாசமாக கெட்ட வார்த்தைகளில் அர்ச்சித்தார்கள் அப்படின்றதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. அங்கே பெண் காவல் அதிகாரிகளும் பாதுகாப்பிற்கு இருந்தார்கள். அவர்களை நோக்கியும் இந்த வசவு வார்த்தைகள் வீசப்பட்டது. அது அதுக்கப்புறம் பெரிய கலவரத்தில் போய் முடிஞ்சது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது தனியாக வைப்போம். அடுத்தது, காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய இருந்த கூடுதல் டிஜிபியாக இருந்த திரு ராஜேஷ் தாஸ் குறித்து திமுக மூத்த தலைவராக இப்பொழுது பார்க்கப்படுகின்ற சின்னது, அதாவது உதயநிதி என்ன சொன்னார்? ஒரு கூடுதல் டிஜிபின்ற பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை பார்த்து, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உன் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு தெரியும்னு சொன்னார். இப்படி மிரட்டிய பொழுது கூட அந்த கூடுதல் டிஜிபி என்ற பொறுப்பில் இருந்த திரு ராஜேஷ் தாஸ் எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஏன்னா ஒரு அதிகாரி அப்படி அதற்கு சரிசமமாக இறங்கி ஒரு அரசியல்வாதிக்கு சரிசமமாக இறங்கி பேச முடியாது. அடுத்து கனிமொழி, அவங்க வந்து மகளிர் அணி கூட்டம் நடக்குது, கனிமொழி தலைமை தாங்குகிறார். அந்த கூட்டத்திலேயே ஒரு பெண் அதிகாரியிடம் தவறாக நடந்து கொண்டது திமுக உடன்பிறப்புகள் ஆன உளுத்தம் பருப்புகள் நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது அந்த பெண்மணி பாவம், அவங்க போய் புகார் கொடுத்து அந்த புகாரை மிரட்டி வாபஸ் வாங்க வைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ இப்படியெல்லாம் நீங்கள் காவல்துறை அதிகாரிகளை அணுகும் பொழுது நீங்கள் வந்து காவல்துறையை வந்து சீமான் மோசமாக பேசிவிட்டாருன்னு சொல்லலாமா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா சுந்தரவல்லி, இவங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள், இவங்க வந்து சொல்கிறாங்க திருந்தாத ஜென்மம் சீமான். இதை நீங்கள் பேசலாமா? நீங்கள், நான் நேரடி சாட்சி, நீங்கள் சிஏவுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடைபெற்றது இங்கே இதில் லக்ஷ்மண் சுத்தி, அசோக் நகரில் லக்ஷ்மண் சுத்தி சிக்னல் கிட்ட நடந்தது. அந்த கூட்டத்திற்கு வந்தார். அதாவது அந்த கூட்டம் வந்து முறையாக நடைபெறவில்லை, போராட்டம் வடசென்னையில் வன்முறையாக மாறியது.
உடனே ஆங்காங்கே கூட்டம் நடைபெற்றது. அதில் இங்கே நடந்த அந்த கூட்டத்திற்கு வருகை தந்தார். போலீஸ் தடியடி நடைபெற்றது வடசென்னையில். ஏன்னா அங்கே போராட்டத்தில் வந்தவர்கள் காவல்துறையின் மீது தாக்குதல் ஈடுபட்டார்கள். போலீஸ் வந்து பதிலடி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இதற்கு எதிர்வினையாற்றுகிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து பேசுகிறாங்க. எங்கே பேசுகிறாங்க? லக்ஷ்மண் ஸ்ருதியில் பேசுகிறாங்க. அங்கே துணை ஆணையர் பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியை மிக தரக்குறைவாக மிக ஆபாசமாக பேசுகிறார். பேசியதற்கு கண்டனம் தெரிவித்து நான் போய் கம்ப்ளைண்ட் வேற கொடுத்தேன் கமிஷனர் ஆஃபீஸில். அதுக்கப்புறம் அந்த துணை ஆணையர் பொறுப்பில் இருந்த அந்த நபர் வந்து அந்த அதிகாரி என்னிடம் தொடர்பு கொண்டு என்னிடம் நன்றி தெரிவித்தார். நாங்கள் வந்து பொது சேவை தான் நாங்கள் பண்ணுறோம். அதாவது ஒரு காவல்துறை என்பது மிக கடினமான ஒரு சூழலில் பணியாற்றக்கூடிய ஒரு நபர்கள். சிஏ வந்து காவல்துறை அதிகாரி கொண்டு வந்தாரா? இல்லை இந்த நடவடிக்கை இவங்க மேலே எடுங்கன்ட்டு காவல்துறை தன்னிச்சையாக முடிவெடுக்குதா? அரசியல்வாதிகள், அதிகார வர்க்கம் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தம் செய்யும் பொழுது அதிகாரி போஸ்ட் இருக்கக்கூடியவர்கள் சில நடவடிக்கைகள் எடுக்கத்தான் செய்வார்கள். அப்போ அந்த நடவடிக்கையை வந்து அவர்கள் மீது தனிப்பட்ட காழ்ப்புன்னு எடுத்துகிட்டு போக முடியுமா? அப்போ உதாரணத்திற்கு என் மீதான கைது என்பது அரசியல் காழ்ப்பு கொண்டது தான். அதுக்காக அதில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகளை நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறேன்னு கிளம்ப முடியுமா? ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இதில் என்ன அப்படின்னா, இந்த காவல்துறை அதிகாரி அவருடைய பெயரை வந்து முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து இந்த போராட்டம் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து அவர் பெயரை குறிப்பிடலை. ஆனால் அதற்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் வந்து திரு வருண் ஐபிஎஸ் அவர்கள் குறித்து சீமான் பேசியிருக்கிறார். பேசியது சரியா என்றால் ஒரு அரசியல் தலைவராக அவர் அதை தவிர்த்திருக்க வேண்டும் அப்படின்றதுல எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஒரு காவல்துறை அதிகாரியை ஒரு சாதி வட்டத்திற்குள் கொண்டு வருவது அல்லது ஒரு சாதிக்கு எதிராக அப்படின்னு முன்னிறுத்துவது அப்படின்றது ஏற்புடையது அல்ல. இதை வந்து எந்த இடத்துலையும் நம்ம நியாயப்படுத்த முடியாது. அந்த யூனிஃபார்ம் என்பதற்கு ஒரு மாண்பு இருக்கிறது, அந்த யூனிஃபார்ம் என்பதற்கு ஒரு மரியாதை இருக்கிறது, அதை நாம் கொடுத்தே ஆக வேண்டும். அவருடைய ஆதங்கம், சீமானுடைய ஆதங்கம் என்னவாக இருந்திருக்கிறது அப்படின்னா, நான் புரிந்து கொண்ட வரையில் அவருடைய ஆதங்கம் என்பது அந்த கைது செய்யப்பட்ட நபர்கள், அதாவது சாட்டை துரைமுருகன் போன்று அவர்கள் கட்சியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் கைது செய்யப்படும் பொழுது அவர்களுடைய கைபேசி என்பது கைப்பற்றப்பட்டு அதை வந்து டெஸ்டிங்க்கு கொடுக்குறாங்க. அதாவது இல்லை இதில் என்ன வழிமுறை பின்பற்றப்படுகிறது என்றால், ஒரு ஃபோன் இப்போ எங்கிட்டேருந்து ஒரு ஃபோனை சீஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஃபோனை வந்து உடனேயே நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஏன்னா அது ஒரு எலக்ட்ரானிக் கேட்ஜெட் அப்படின்றதுனால இதை நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும். நீதிமன்றத்திலிருந்து அது சீல் வைக்கப்பட்டு சமர்ப்பிக்கணும். நீதிமன்றத்திலிருந்து அது வந்து லேபுக்கு டெஸ்டிங் கொடுப்பதற்கு ஒரு ஆணை பிறப்பிக்கப்படும். அதன் அடிப்படையில் அது வந்து லேபுக்கு கொடுக்கப்படும். அப்போது மிக தெளிவாக அது நீதிமன்றத்தின் பொருளாகிறது, அதாவது நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாகிறது. அப்போ நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்பது, நீங்கள் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி என்பது மிஸ்யூஸ் செய்யப்படுகிறது என்றால், ஒரு புறம் வந்து அந்த ஆதாரங்கள் வெளியில் பகிரப்படுகிறது அல்ல வேறு தகவல்கள் வெளியில் பகிரப்படுகிறது என்றால் இந்த ஆதாரங்களை அழிப்பதற்கோ திருத்துவதற்கோ டேம்பர் செய்வதற்கோ முயற்சி மேற்கொள்ளப்பட்டது அப்படின்ற வாதமும் வைக்கப்படலாம். இன்னொன்று முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த ஜுடிஷியல் கஸ்டடியில் ஒரு நபர் இருந்தாலோ அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு பொருள் இருந்தாலோ அது வந்து முழுமையாக அது சம்மந்தப்பட்ட தகவல்கள் காவல்துறைக்கும் நீதிமன்றத்திற்கும் இடையே தான் இருக்க வேண்டுமே தவிர மூன்றாவது நபர்களுக்கு செல்லக்கூடாது அப்படின்றது தான் நான் புரிந்து கொண்ட வரையில் சட்ட விதி. அது மீறப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஆதங்கம் அவருக்கு இருக்கின்ற காரணத்தினால அவர் அதை தனிப்பட்ட ஒரு காழ்ப்பாக பார்த்து காவல்துறை அதிகாரியின் மீது ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதில் நான் உடன்படலை, அதையும் இங்கே பதிவு பண்ணுறேன். ஆனால் அதற்கு எதிர்வினை ஆற்ற வேண்டிய இடத்தில் இருப்பது கவர்மெண்ட். ஏன்னா கவர்மெண்ட்டோடைய கண்ட்ரோலில் தான் போலீஸ் இருக்குது. அப்படின்னும் பொழுது அதற்கு ஒரு அரசியல்வாதி சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு ஒரு காவல்துறை அதிகாரி இறங்கி பதில் சொல்லி கொண்டிருக்கக்கூடாது அப்படின்றது தான் நாம் பார்க்கக்கூடியது. அன்ஃபார்ச்சுனேட்லி திரு வருண் IPS அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரியான எமோஷனல் டாண்டிங், ஏன்னா அவரும் ஒரு அதிகாரி, பல்வேறு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அவருக்கு இருக்கலாம், பல நெருக்கடிகளுக்கு நடுவில் வந்து அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையை, மொத்த காவல்துறையுமே அவங்க வந்து I consider that they're constantly under stress. So அதோடைய வெளிப்பாடாக கூட ஒரு அவுட்பர்ஸ்டாக கூட இருக்கலாம். நான் வந்து என்னுடைய பணியை செய்யும் பொழுது அதற்கு நீங்கள் ஒரு சாதிய கண்ணோட்டத்தை கொடுக்கிறீர்களே, நான் ஒரு சென்சிட்டிவ் ஏரியாவில் நான் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கேன், அப்படி ஒரு சென்சிட்டிவ் ஏரியாவில் நான் பணியாற்றும் பொழுது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இன்சென்சிட்டிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் விட்டீங்க அப்படின்னாக்கா நான் எப்படி நாளைக்கு ஒரு சாதி கலவரம் என்றால் கூட நான் நியாயமான நடவடிக்கையை எடுத்தாலும் கூட அதன் மீது ஒரு களங்கம் விளைவிக்கப்படலாம் இல்லையா அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் அவர் சொல்லியிருக்கலாம், நான் புரிந்து கொண்ட வரையில். ஸோ அந்த ஆதங்கத்தை நான் முழுமையாக மதிக்கிறேன். அதே சமயத்தில் இதற்கான எதிர்வினை என்பது அவர் ஆற்றக்கூடாது. அவர் வந்து ட்விட்டர்லேயோ இல்லை மற்ற பொதுத்தளங்களையோ வந்து இதற்கு சரிசமமாக பதில் சொல்லக்கூடாது. ஒரு அரசியல் வாதியோடைய கருத்து தவறாகவே இருந்தாலும் ஒரு காவல்துறை அதிகாரி என்பவர் அதற்கு இறங்கி பதில் கொடுக்கிறேன் என்று ஒரு அரசியல் ரீதியான ஒரு பொது கருத்து அப்படின்ற வகையில் ஒரு அரசியல் ரீதியான பார்டரிங் பொலிட்டிக்கல், அதாவது மக்கள் வந்து இதை ஏற்க மாட்டார்கள் அப்படின்றது வந்து ஒரு ஒரு it's is a political ஸ்டேட்மெண்ட்டாகத்தான் பார்க்கப்படும். இதை தவிர்த்திருக்கலாம் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால தான் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை வேர்டு பண்ணுறேன். அதாவது சீமான் அவர்கள் பேசியதை, ஏன்னா அது இது வந்து நிறைய பேர் நினைக்கலாம் நான் வந்து பயப்படுறேன் அதனால் இதை பேசுகிறேன். நான் பயப்படலை. நான் சொல்கிறது என்னென்னா, சீமான் பேசியதை அப்படியே முழுமையாக முட்டு கொடுத்து நியாயப்படுத்த முடியாது. காவல்துறை மீது அந்த மாதிரியான ஒரு களங்கத்தை நீங்கள் சுமத்தக்கூடாது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. பட் அதற்கு ஆன்சர் வந்து திரு வருண் அவர்கள் இறங்கி பேசுவது கிடையாது. அவருக்கு உரிமை இருக்குது, டிஃபமேஷன் அனுப்புவதற்கு உரிமை இருக்குது, அப்படின்றதெல்லாம் வந்து வேறு விஷயம். பட் இதை பொதுவில் வந்து இந்த மாதிரி பேசியது அப்படின்றது ஏற்புடையதல்ல. அது இந்த அரசாங்கத்தில் இது அதிகம் நடக்கிறது அப்படின்றதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது காவல்துறை அதிகாரிகள் மேக்கிங் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இந்த அரசாங்கத்தில் நிறைய இருக்குன்றதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு சைலேந்திர பாபு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, அவர் டிஜிபியாக இருந்த பொழுது அவர் வந்து கடந்த ஆட்சியில் இது நடந்தது, இந்த ஆட்சியில் இது நடந்தது அப்படின்னு அவர் பேசுகிறார். இது மிக மிக தவறான ஒரு வழிமுறை. அவர் ஒரு ராங் பிரசிடெண்ட், தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். கடந்த ஆட்சி, இந்த ஆட்சி இதெல்லாம் காவல்துறைக்கு கிடையாது. யார் வந்தாலும் தங்களுடைய கடமையை அவர்கள் ஆற்ற வேண்டும். யதார்த்த உண்மை என்பது வந்து ஆட்சியாளர்கள் சொல்படி கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்று இருந்தாலும் கூட ஒரு பப்ளிக்கு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக நீங்கள் வந்து அதை விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம லாவண்யா அந்த பெண், அந்த சிறுமி, அந்த மரணம், அந்த மரணத்தின் போது கூட அது தற்கொலையா கொலையா அப்படின்ற வாதம் எழுந்த பொழுது ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாலேயே அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. இல்லை, இது வந்து தற்கொலை தான் அப்படின்னு அவங்க ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. வேறு ஒரு பிரச்சனை, வேறு காரணங்கள் இல்லை அப்படின்னு அவங்க ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனுக்கு முன்னரே இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பது என்பது தவறு. இது போல் வந்து பல சான்றுகளை நம்மளால் சொல்லிக்கொண்டே போக முடியும். உதாரணத்திற்கு கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த மரணம், அந்த கள்ளச்சாராய மரணங்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதுலேயும் காவல்துறை அதிகாரி, கலெக்டர் இவர்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா they were literally denying it. அப்படி எதுவுமே நடக்கலைன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவங்க விடுறாங்க. அவங்களிடமிருந்து எதிர்பார்க்கல. நாங்கள் விசாரணை செய்கிறோம் தான் நீங்கள் சொல்லியிருக்கணும். விசாரணைக்கு அப்புறம் நீங்கள் தகவல்களை கொடுக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, இது தவறான முன்னுதாரணத்தை இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமூகமாக கூட்டாக நம்ம எல்லோருக்குமே பொறுப்புகள் இருக்கிறது. அது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அல்லது ஆட்சியில் இருப்பவர்களாக இருக்கட்டும். இதில் யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு, எந்தெந்த வரம்புகள் வரையில் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு உள்ளபடியே. அதில் வந்து இந்த மாதிரி கைபேசிகளை கைப்பற்றிவிட்டு அதிலிருந்து விஷயங்களை கசிய விடுவது என்பது ஏற்புடையதா அப்படின்றது சம்மந்தப்பட்டவர்கள் சிந்திக்க வேண்டும். கைபேசியில் இந்த மாதிரி ரகசியங்கள்லாம் வச்சுக்கலாமா அப்படின்றது இன்னொரு ஒரு கேள்வி. இது ஏன் வச்சுக்கணும், வச்சுக்கிறதால தான் லீக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை ரிட்ரீவும் பண்ணலான்றது தான் இன்னொரு வாதமும் கூட. நீங்கள் அழித்தாலும் கூட அதை ரிட்ரீவ் பண்ணலான்றது தான் என்னுடைய கேள்வி. என்னென்னா, இந்த அரசியலிருந்து எப்பொழுது நாம் விடுபட போகிறோம்? எல்லோரும் யாரோ ஒருவரிடம் ஏதோ ஒன்று பேசிட்டு தான் இருப்பாங்க. அது பர்சனல் கான்வர்சேஷன், தனிப்பட்ட ஒரு உரையாடல். இந்த தனிப்பட்ட உரையாடல் என்பதனை பொது பார்வைக்கு கொண்டு வருவது என்பதே ஒரு தவறான ஒரு அரசியலாக நான் பார்க்கிறேன். நான் பிடிஆரோடைய டேப்பையே சொல்கிறேன். 30,000 கோடி என்று பிடிஆர் பேசியதாக வந்த டேப்பும் பொழுது கூட இதை நான் தெரிவித்திருக்கிறேன். அதாவது இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் கிடையாது. இதிலிருந்து நம்ம கூட்டாக வெளிப்பட வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.